பல வருஷத்துக்கு முன்னால நம்ம அந்த டெண்டில் அங்கே ஓலை கொட்டகையில் திறப்பின் வாசல் ஜெபம் நடக்கும். அப்போவே ஒரு 20-30,000 பேர் வருவாங்க. இந்த பக்கம் திசையன் விளைன்னு ஒரு ஊர் இருக்குது, திசையன் விளை. அங்கே வந்து ஒரு டாக்டர், அவர் வந்து சித்தா இதெல்லாம் படித்து கிராமங்களில் அவர் ஒரு டாக்டர் இருந்து மருந்தெல்லாம் கொடுப்பார். அது மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு அதான் அவருடைய வாழ்க்கை. எப்படியோ கடன் வாங்கி வாங்கி நிறைய கடன் ஆகிவிட்டார். கடன்காரங்க நெருக்கிட்டாங்க. நெருக்கினா கடனை திருப்பி கொடுக்க மார்க்கம் இல்லை. கடையை வித்துடலாம், ஒரு கார் இருக்குது, காரை விற்று கொடுத்தா கூட கடன் அடைக்க வழி இல்லை. அதுக்கு மேலே இருக்கு கடன். கடையை விற்றாலும் முடியாது, காரை விற்றாலும் முடியாது, மீண்டு வர வழியே இல்லை, எதிர்காலமே இல்லை. எதிர்காலத்தை குறித்த பயம். இந்த கடன்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டா வீட்டை விட்டு வெளியாக்கிடுவாங்களே, மனைவி பிள்ளைகளோட தெருவில் தானே நிற்கணும். அவமானம், நெருக்கம், எதிர்காலத்துக்கு இந்த பயம். அதனால என்ன பண்ணினார், தற்கொலை பண்ணி செத்துடலாம் இப்படி முடிவெடுத்துட்டார். ஒரு நாள் இரவு மனைவி பிள்ளைகள்லாம் படுத்துட்டாங்க, நடு இரவு நேரம். ஏன்னா அவரே ஒரு டாக்டர் தானே, நிறைய மாத்திரைகள், தூக்க மாத்திரை எடுத்து வச்சு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுட்டு கடைசியாக உட்கார்ந்து துக்கத்தோடு அழுகிறார். நான் சாக போகிறேன், ஏன்னா எனக்கு எதிர்காலமே இல்லை, ஒரு வழியுமே தெரியல, கடன் அடைப்பதற்கு மார்க்கமே இல்லை, வழியே இல்லை, இது அவமானம் நிந்தையில கொண்டு விடும், அதை விட நான் மறிச்சிட்டா நல்லது. அதனால ஒரு மரண போராட்டத்தில் எதிர்காலத்தை குறித்த பயத்தில் மாத்திரையெல்லாம் வச்சுட்டு தனியாக உட்கார்ந்து அழுகிறார். அழுதுட்டு மாத்திரை கையில் எடுத்தார். கை நிறைய மாத்திரை, அதை வாயில போட்டு தண்ணி குடிக்கணும்னு அந்த கையில் எடுத்தார். எடுக்கும்போது திடீரென்று ஒரு வெளிச்சம் வந்து அப்படி கையை யாரை தட்டி விட்டாங்க. அந்த மாத்திரையெல்லாம் செதறி போச்சு, தண்ணி கீழே விழுந்து விட்டது. அவர் சுற்றுமுற்றும் பார்க்கிறார், யாருமே இல்லை, தனியாக ரூமுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறார். யார் என் கையை தட்டி விட்டது, மாத்திரையை செதற பண்ணினது? அப்படி பயந்து நடுங்கி நிற்கும் போது காதுல ஒரு சத்தம் கேட்கிறாரு. காதுல ஒரு சத்தம், நாலு மாவடிக்கு போ அப்படின்னு சத்தம். நாலு மாவடிக்கு போ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. நாலு மாவடியா, அப்படி ஒரு ஊர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறாரு, எங்க இருக்குன்னு தெரியாது. ஒரு முறை கூட நாலு மாடிக்கு வந்ததில்லை. அந்த சத்தம் அப்படியே தெளிவா கேட்குது, நாலு மாவடிக்கு போ அப்படின்னு சத்தம். ஒரு கையை தட்டி விட்டுருக்கிறாங்க, மாத்திரையெல்லாம் செதறி போச்சு. காலையில் எழுந்த உடனே தன் மனைவி கிட்ட சொன்னார், நான் ராத்திரி சாகன்னு மாத்திரையெல்லாம் விழுங்க போனேன், ஒரு கரம் வந்து என்னை தட்டி விட்டு ஒரு குரல் எனக்கு கேட்டது, நாலு மாவடிக்கு போ என்ற சத்தம்.
அது எங்கே இருக்குது தெரியலையே. அவர் விசாரித்தார். காரில் காலையில் அவர் வச்சிருக்க காரில் தன் மனைவி பிள்ளைகளெல்லாம் ஏற்றிக்கொண்டு எங்கே இருக்குன்னு விசாரிச்சா, அது நீங்கள் நேசரத்தை போய் நேசரத்துலேருந்து கச்சனாவில வெளியே போனால் அங்கே ஒரு கிராமம் இருக்குது, நாலு மாவடின்ற கிராமம். அங்கே எதுக்கு போனோம்? அவருக்கு இயேசுடிக்கிறாரு தெரியாது, திறப்பின் வாசலை தெரியாது, கேள்விப்பட்டதே இல்லை. அவருக்குள்ள கேள்வி, எதுக்கு நாலு மாடிக்கு போனோம்? நாலு மாடிக்கு போகணும் ஏன் சத்தம் கேட்டுச்சு? அங்கே என்ன இருக்குது தெரியாதே. ஆனால் அந்த சத்தம் கேட்டுச்சு, அதனால அவர் புறப்பட்டு வந்தார். விசாரிச்சுக்கிட்டே வந்தாராம். சாத்தான்குளம் வந்து, நாசரேத்து வந்து, அப்புறம் கச்சனாவோட வந்து, இடையனோட நாலு மாடி எங்கே எங்கேன்னு கேட்டு வந்தா, நாலு மாடிக்குள்ளே வந்தால் நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. என்னடா அது திருவிழா கூட்டம் மாதிரி இவ்வளோ கூட்டம் வருது, இந்த நாலு மாடி கிராமத்தில் என்ன நடக்குன்னு பார்த்தா பந்தலுக்குள்ளே 30,000 பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. திறப்பின் வாசல் ஜபம் நடக்கிறது அன்றைக்கு. அந்த இதான் ஆண்டவர் அவரை அழைச்சி கொண்டு வந்தார். அவர் இதை பார்த்துட்டு போய் இதுக்காகத்தான் அந்த குரல் கேட்டிருக்க ஆண்டவர் பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குடும்பமாக வந்து கூட்டத்தில் உட்கார்ந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் சந்தித்தார், ஆண்டவர் தொட்டார். அவனுடைய வாழ்க்கை மாறினது. கடன் பிரச்சனை எல்லாம் அடைக்கப்பட்டது, கடனெல்லாம் கொடுத்து முடிக்கப்பட்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். குடும்பமே ஊழியம் செய்கிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றைக்கும் தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு பிரத்யட்சமாய் வந்து சந்தித்து பேசுகிறார். நீ ஏன் சாக போகிற? நான் உயிரோடு இருக்கிறேன். உன் எதிர்காலத்தை குறித்து கலங்காத. உனக்குடைய பிரச்சனை என்ன? கடன் பிரச்சனையா, வியாதி என்கிற பிரச்சனையா, பிசாச போராட்டமா? நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பிரத்யட்சமாய் சந்தித்து அற்புதம் செய்கிறார். ஒரு சம்பவத்தை சொல்லி ஜெபிக்க போகிறேன். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக விழுப்புரம் பட்டணத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. முதல் முறை ஒரு மைதானத்திலே கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டு நான் போயிருந்தேன். பல கிராமத்திலிருந்து ஜனங்கள் வந்திருந்தாங்க, ஏழை ஜனங்கள், கிறிஸ்தவர் அல்லாத ஜனங்கள் எல்லாமே. கடைசி நாள் கூட்டம், ஆண்டவர் வந்து பிரத்யட்சமாய் மக்கள் மத்தியில் இறங்கி அற்புதங்களை செய்தார். பலத்த அற்புதம் நடந்தது. அப்போ ஒரு தாயார் வந்தாங்க, கிராமத்திலிருந்து ஏழை தாயார். கிறிஸ்தவ கூட்டமே முதல் முறை இப்போதான் லைஃப்பில் பார்க்குறாங்க. அவங்க மேடைக்கு வந்தாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. நீங்கள், நான் இப்போ தான் முதல் முறை இயேசு கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. அதை கேட்டு, இந்த இயேசு கடவுள் வேணும்னா முன்னால் வாங்கன்னு சொன்னீங்க, நான் வந்து முன்னால் நின்னேன். எனக்கு ஒரு பிரச்சனை ஐயா. நாங்கள் என்ன பிரச்சனை?
என் உடம்புல 20 வருஷத்துக்கு மேல ஒரு பிசாசு இருக்குது அப்படி சொல்றாங்க மேடையில் மைக்கில். 20 வருஷத்துக்கு மேல, ஆமா 20 வருஷத்துக்கு மேல என் உடம்புல ஒரு பிசாசு குடி இருக்குது. என்னை விட்டு போகாது. அது பேசும், அது கிரியை செய்யும், இரவும் பகலும் என் கூட இருக்கும். இது பிசாசோடு எப்படிங்க வாழ்றது, கஷ்டம். அதுக்காக எத்தனையோ கோயிலுக்கு போனேன், பணம்லாம் செலவு பண்ணேன், மந்திரவாதிகிட்ட போக சொன்னாங்க, எல்லா பணம் செலவு பண்ணி மந்திரவாதிகிட்ட போனேன். யாராலும் அந்த பிசாசை விரட்ட முடியல. அது என் கூடவே இருக்கும், என்கிட்ட பேசும், என்னை பயமுறுத்தும். இரவும் பகலும் அந்த பிசாசோட வாழ்ந்து வேதனைப்பட்டுட்டேன். அப்போதான் ஒரு நோட்டீஸ், எனக்கு விடுதலையாக்க யாருமே இல்லையா நினைச்ச போது எங்கள் கிராமத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இது என்ன நோட்டீஸ்ன்னு பார்த்தா இயேசு விடுதலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தா, இப்போ விடுதலை கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரா? அவங்க வாசித்து எனக்கு சொன்னாங்க. மற்றவங்கள்ட்ட எனக்கு வாசிக்க தெரியாது, கேட்டேன். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறார், ஆமாம் அவரை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு சொன்ன உடனே நான் எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அந்த கிராமத்துலேருந்து நான் வந்தேன். ஐயா இங்கே உட்கார்ந்தேன், என்ன நடக்குது தெரியாது. இயேசுவை பற்றி சொல்ல சொல்லதான் இப்படி ஒரு கடவுள் இருக்கிறது எனக்கு தெரியும். அவர் நமக்காக மரிச்சு உயிரோடு எழுந்தான்னு சொன்னீங்க. நீங்கள் ஜெப நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட சொன்னீங்க. நானும் இயேசுவே இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்களேன், நான் எங்கெங்கேயோ போனேன், எனக்கு விடுதலை கிடைக்கலையே, எவ்வளோ பணம் செலவு பண்ணி மந்திரவாதிகிட்டெல்லாம் போனேன், இந்த பிசாசு போக மாட்டேங்குது, 20 வருஷமாக கஷ்டப்பட என்னை விடுதலை கொடுங்களேன்னு கேட்டேன். அப்படி நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார் என் முன்னால். அவர் வந்து வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாரு, பார்க்க முகம் பிரகாசமாக இருந்துச்சு. என் பக்கத்தில் வந்து உனக்கு என்ன வேணும் மகளேன்னு கேட்டார். எனக்கு விடுதலை வேணுங்க அப்படின்னு சொன்னேன். என் தலையில் கை வச்சார், அந்த பிசாசு போயிட்டு. 20 வருஷமா இருந்த பிசாசு போயிட்டு நான் விடுதலை ஆயிட்டேன். அது யாருமா அந்த மனிதர்னு கேட்டேன். யாருன்னு தெரிலங்க, நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாரு, முகம் நல்ல பிரகாசமா இருந்துச்சு. நான் இயேசுவேன்னு கூப்பிட்டு அப்ப அவர் தானே வந்திருக்கணும். அவங்க திருப்பி கேட்குறாங்க. அந்த ஏழை அந்த தாயார் சொன்ன வார்த்தை ரொம்ப ஆச்சரியம். இயேசு தானே வந்திருக்கணும், நான் அவரு தானே கூப்பிட்டேன், அவரே வந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. இயேசு பிரத்யட்சமாய் வந்து தொட்டு விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த மாதிரி அநேகருக்கு இயேசு பிரத்யட்சமாய் வந்து அற்புதம் செய்ததை நான் பார்த்திருக்கிறேன், நான் கண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட அநேகர் சாட்சி சொன்னதை கேட்டிருக்கிறேன். அதே இயேசு மரித்த உயிரோடு இருக்கிற இயேசு இன்றைக்கு இங்கே பிரசன்னமாக இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அவர் நேரடியாய் உங்களை தொட போகிறார். அவரே உங்களை சந்தித்து விடுதலை கொடுக்க போகிறார். அன்றைக்கு சீஷர்களை சந்தித்த உயிர்த்தெழுந்த இயேசு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசினார்.
பாருங்க, பயத்தை சந்தோஷமா சமாதானமா மாத்திட்டார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை அவர் சந்தோஷமா மாற்றி விடுவார். இயேசு சொல்ற, நான் உயிரோடு இருக்கிறல்ல, நீ ஏன் பயப்படணும்? அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சொந்தமாக்கி கொள்ளுங்க. விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் அவருக்கு இடம் கொடுங்க. இயேசு என் கூட இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், அது எனக்கு போதும்னு சொல்லுங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார். பயமெல்லாம் ஓடி மறைஞ்சிரும். உள்ளத்தில் எப்போவுமே ஒரு ஆத்ம அமைதி, சமாதானம் இருக்கும். இன்னைக்கு அந்த சமாதானம் உள்ளத்தில் இருக்குதா? சமாதான குறைவு காணப்படுகிறதா? யோசித்து பாருங்க. அப்படியே உங்களுடைய வலதுகரம் உயர்த்துங்க. தகப்பனே, நீர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர். நீர் உயிர்த்தெழுந்தது எனக்காக, என்னுடைய பயத்தை மாற்றி எனக்கு சமாதானம் கொடுக்க, எனக்கு அற்புதம் செய்ய, என்னை குணமாக்க, எனக்கு விடுதலை கொடுக்க, எனக்காகவே எனக்காகவே நீர் மரித்து உயிர்த்தெழுந்தீர். நான் அதை விசுவாசிக்கிறேன். இப்பொழுது யார் யார் விசுவாசித்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவருக்கு அற்புதம் செய்யும், ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணும். அவங்க விரும்புகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்க கிருபை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.